Hello friends, ஒரு வயசுலேருந்து எல்லா வயசு குழந்தைங்களுக்குமான seven days seven dinner recipes. First day one வந்து என்ன பார்த்தீங்க அப்படின்னா கேரட் நட்ஸ் இட்லி. இதுக்கு வந்து ஒரு இட்லி பிளேட்டில் கொஞ்சம் நெய் அப்ளை பண்ணிவிட்டு இட்லி மாவை கொஞ்சமாக சேர்த்துட்டு இது கூட துருவின கேரட்டை வச்சுக்கோங்க. அது கூடவே கொஞ்சம் நட்ஸ் பவுடரையும் மேலே வச்சுக்கோங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், வெயிட்டும் ஏறும். இப்போ இது கூடவே கொஞ்சம் மாவை மேலே வச்சுட்டு இதை இட்லி பிளேட்டில் வச்சு ஒரு ப அஞ்சு நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்தோம் அப்படின்னா கேரட் நட்ஸ் இட்லி ரெடி. சட்னி சாம்பார் எது கூட வேணாலும் சேர்த்து கொடுக்கலாம். Day two beetroot wheat paniyaram. இதுக்கு வந்து கால் கப் கோதுமை மாவு, மூணு ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை ரவை, கொஞ்சம் சால்ட்டு, கொஞ்சம் பெப்பர் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதை நல்லா கலந்த பின்னாடி இது கூட கால் கப் அளவுக்கு தயிர் எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கோங்க. அப்போ தான் பணியாரம் நல்லா உப்பி வரும். அதுக்கப்புறம் இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இது ஒரு இட்லி மாவு பதத்துக்கு நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட துருவுன பீட்ரூட் வந்து எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மல்லி இலையும் சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு ஒரு மூடியை போட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இதை வந்து நல்லா ஊற வச்சிடலாம். அப்போ தான் அந்த ரவையெல்லாம் நமக்கு நல்லா ஊறி சாஃப்டாக கிடைக்கும். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஊற வச்ச பின்னாடி இப்போ ஸ்டவ்வில் ஒரு பணியாரக்கல் வச்சுக்கலாம். இதில் கொஞ்சம் ஆயில் வந்து நிறையாவே சேர்த்துக்கோங்க, குக்கிங் ஆயில். அப்போ தான் நமக்கு பணியாரம் நல்லா வெந்து கிடைக்கும். இப்போ நம்மளுடைய பீட்ரூட் பணியாரம் எல்லா எல்லா ஹோல்ஸ்லேயுமே வந்து ஊற்றிட்டு இதை வந்து ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி விட்டுக்கோங்க. நல்லா வெந்த பின்னாடி திருப்பி திருப்பி விடுங்க. எப்போவுமே இந்த பணியாரத்தை திருப்பி விடுறதுக்கு வந்து ஸ்பூன் யூஸ் பண்ணிக்கோங்க. அந்த பணியாரக்கல் கூட கொடுக்குற அந்த குச்சி யூஸ் பண்ணிங்க அப்படின்னா அது வந்து நம்ம குத்திட்டோம் அப்படின்னா பணியாரம் சரியாக வேகாது, கிறிஸ்பியாகவும் இருக்காது. இப்போது இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு குழந்தைங்களுக்கு அழகாக டின்னராக கொடுக்கலாம்.
Okay friends.
Day three aloo chapati. இதுக்கு வந்து ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்க நல்லா வேக வச்சுட்டு மேலே இருக்கிற தோலெல்லாம் உரிச்சிட்டு இதை வந்து நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. இது கூட கொஞ்சம் மிளகாய் தூள் சேர்த்துட்டு நல்லா வந்து பரட்டி விட்டுக்கோங்க. நான் சால்ட் இதில் சேர்க்கலை, ஏன்னா சப்பாத்தி மாவில் சேர்த்துருக்கேன். இப்போ இதை சின்ன சின்ன பால்ஸாக உருட்டி எடுத்துக்கோங்க. இப்போ சப்பாத்தி மாவு நான் ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து கொஞ்சம் வர மாவு, கோதுமை மாவு இருக்கு இல்லையா, அதில் பரட்டிட்டு எப்போவும் சப்பாத்திக்கு தேய்க்கிற மாதிரி தேய்ச்சிட்டு இந்த இந்த உருளைக்கிழங்கு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை உள்ளே வச்சு இந்த மாதிரி நல்லா ரோல் பண்ணிடுங்க. உள் இது வந்து ஸ்டஃப் பண்ணிவிட்டு மறுபடியும் கொஞ்சம் அந்த கோதுமை மாவில் தேய்ச்சிட்டு எப்போவும் சப்பாத்திக்கு தேய்ப்போம் இல்லையா, அந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கோங்க. இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த ஆலு சப்பாத்தியை சேர்த்துட்டு ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. மேலே வந்து கீ இல்லைன்னா பட்டர் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சு எடுத்தால் நம்மளுடைய aloo chapati ready. Day four dal soup, அதுக்கப்புறம் ப்ளைன் தோசை. இதுக்கு நாலு ஸ்பூன் அளவுக்கு துவரம்பருப்பை கழுவிட்டு ஒரு குக்கரில் சேர்த்துக்கோங்க. ரெண்டு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் ஜீரகத்தூள், மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. தேவைப்பட்டால் இது கூட ரெண்டு ரெண்டு துண்டு தக்காளி சேர்த்துட்டு தண்ணி சேர்த்து ஒரு அஞ்சுலேருந்து ஆறு விசில் வச்சு எடுத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய தால் சூப் வந்து சூப்பராக ரெடி ஆயிரும். இது கூட குட்டி குட்டி தோசையாக வந்து ஊற்றி எடுத்துக்கலாம். குழந்தைங்களுக்கு எப்போவுமே பெரிய சைஸ் தோசையெல்லாம் ஊற்றினா அவங்களுக்கு சாப்பிட முருகலாக ஊற்றிட்டிங்கன்னா சாப்பிட கஷ்டப்படுவாங்க. அதுனால இந்த மாதிரி ஊத்தாப்பம் மாதிரி சின்ன சின்ன தோசையாக ஊற்றிட்டு இதை ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சு எடுத்தீங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கு வந்து தால் சூப்பும் ப்ளைன் தோசையும் வந்து அழகாக ரெடி ஆயிரும். இது ஒரு சர்விங் பவுலுக்கு மாற்றிட்டு இது கூட அந்த தால் சூப்பையும் ஊற்றிட்டு நல்லா ஊற வச்சுட்டு அழகாக எடுத்து ஊட்டினீங்கன்னா குழந்தைங்க சூப்பராக சாப்பிடுவாங்க. Day five rava vegetable khichdi. இதுக்கு ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கலாம். கொஞ்சம் ஆயில் ஹீட் பண்ணிக்கலாம். இதில் வந்து கொஞ்சம் பூண்டு, அதுக்கப்புறம் இஞ்சி, சாம்பார் வெங்காயம் மூணையும் சேர்த்து வதக்கிடுங்க. இது கூட கருவேப்பிலையும் சேர்த்து வதக்கிக்கோங்க. கொஞ்சம் தக்காளியும் சேர்த்து வதக்கிக்கோங்க. இது கூட கொஞ்சம் குடை மிளகாய் நல்லா கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கொஞ்சம் கேரட்டு, அதுக்கப்புறம் கொஞ்சம் பீன்ஸு, இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுருங்க. இது கூட ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நான் பாசிப்பருப்பு நல்லா கழுவிட்டு ஊற வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் பருப்பை ஊற வச்சா போதும். இப்போ இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இந்த பருப்பு காய்கறி எல்லாத்தையுமே நல்லா வேக வச்சுக்கணும். இது நல்லா வெந்து வந்த பின்னாடி ஒரு கரண்டி இல்லை மத்து வச்சு அந்த பருப்பையெல்லாம் நல்லா மசிச்சு விட்டுருங்க. இப்போ மூணு ஸ்பூன் அளவுக்கு நான் வெள்ளை ரவை எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து இந்த தால் கூட கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா கலந்து கலந்து விட்டு மறுபடியும் ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் வேக வச்சுக்கோங்க. தண்ணி பத்தலைன்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் வேக வச்சு எடுத்தீங்க அப்படின்னா நமக்கு ரொம்பவே சுவையான ஹெல்த்தியான ரவா வெஜிடபிள் கிச்சடி அழகாக ரெடி ஆயிரும். Day five moongdal chilla recipe. இதுக்கு வந்து ஒரு கால் கப் பாசிப்பருப்பை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நான் வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுருந்தேன். இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். அது கூடவே ரெண்டு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணின மல்லி இலை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இது கூடவே கட் பண்ணி வச்சுருக்கிற ஆனியனும் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இது கூடவே துருவி எடுத்து வச்சுருக்கிற கேரட்டும் வந்து நம்ம கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம ஒரு மாவு பதத்துக்கு நல்லா சாஃப்டாக இந்த மாதிரி கிரைண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா ஒரு தோசை மாவு பதத்துக்கு, அதாவது இட்லி மாவு பதத்துக்கு எடுத்துக்கோங்க. ரொம்ப தண்ணியாக வேண்டாம். இந்த மாதிரி நம்ம பேனில் ஊற்றி தோசை மாதிரி ஊற்றுற பதத்துக்கு நீங்கள் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு ஸ்டவ்வில் ஒரு பேன் ஹீட் பண்ணிக்கோங்க. அதில் கீ இல்லைன்னா பட்டர் வந்து அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாவு வந்து இந்த மாதிரி குட்டி குட்டி தோசையாக ஊற்றி குழந்தைங்களுக்கு வந்து நைட் டைம் அழகாக கொடுக்கலாம். சூப்பராக வெயிட் கெய்னிங்கும் ஆகும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நார்த்தில் இந்த ரெசிபிஸ் எல்லாம் குழந்தைங்களுக்கு நிறைய செய்து கொடுப்பாங்க. குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க.
Day seven vegetable rice kanji. இதுக்கு வந்து ஒரு மூணு ஸ்பூன் அரிசியை நல்லா கழுவிட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். இது ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை வந்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்த இந்த அரிசியை வந்து ஸ்டவ்வில் ஒரு சாஸ்பேன் வச்சுட்டு அது கூட சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. இந்த அரிசி கஞ்சி ஒரு பக்கம் நல்லா ரெடி ஆகிட்டு இருக்கட்டும். இது நல்லா வெந்து வரட்டும். இன்னொரு ஸ்டவ்வில் வந்து ஒரு பேன் வச்சுக்கோங்க. ஆயில் ஹீட் பண்ணிக்கோங்க. இதில் கொஞ்சமாக சீரகம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கோங்க. கொஞ்சம் சாம்பார் வெங்காயம் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை மல்லி இலையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இது கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வெஜிடபிள்ஸ் எல்லாமே கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். அந்த வெஜிடபிள்ஸை வந்து சேர்த்துக்கலாம். ப்ளஸ் துருவனை இஞ்சி வந்து சேர்த்துக்கிறேன். வெஜிடபிள்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா கேரட்டு, அதுக்கப்புறம் வந்து பீன்ஸு, கொஞ்சம் தக்காளி வந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் வேறு என்ன வெஜிடபிள்ஸ் வேணாலும் இது கூட சேர்த்துக்கலாம். காரத்துக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் ரெண்டு மிளகு கூட சேர்த்துக்கலாம். இல்லை மிளகுத்தூள் வேணுன்னா கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் தண்ணி, அதுக்கப்புறம் சால்ட்டு, கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாமே நல்லா வந்து குக்காகி வந்துருச்சு. இதை வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் ஆற வச்சுட்டு இது ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த சைடு பார்த்திங்க அப்படின்னா அரிசி கஞ்சி நமக்கு நல்லா சாஃப்டாக வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்த இந்த மசாலா வெஜிடபிள்ஸ் எல்லாம் சேர்த்த இந்த அரைச்சிட்டு வந்த பியூரி இருக்கு இல்லையா, இதை வந்து இந்த கஞ்சி கூட சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டோம் அப்படின்னா ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் வேக வச்சு எடுத்துட்டிங்கன்னா போதும். நமக்கு ரொம்பவே யம்மியான வெஜிடபிள் ரைஸ் கஞ்சி சூப்பராக ரெடி ஆயிரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த seven days seven dinner recipes உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you friends.